பாருங்கள், நம்ம வீட்டில் சீமை பொன்ணாங்கன்னி அருவடை நடக்குது பாருங்கள். இது ஒரு 3 கட்டு வருமாம்மா. நம்ம கட்டாக போட்டோம்னா ஒரு 3 கட்டு இருக்கும் பாருங்களேன்.
கொட்டி இல்லாத.
நிறைய இருக்கு பாருங்கள். ஒரு 2 குச்சி, ஒரு 2-3 குச்சி தான் வச்சுருப்பேன். வச்சு ஒரு வருஷம் ஆகிட்டு இருக்கலாமா?
ம்,
ஒரு வருஷம் ஆயிருக்கும்ல. இதோட எத்தனையோ வாட்டி பறிச்சாச்சு.
நிறைய பறிச்சிட்டோம்.
ஆ, நம்ம ஏன் கடையில் போய் நம்ம வாங்கணும்? நம்ம வீட்லேயே நம்ம வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ மருந்து இல்லாத இயற்கையான ஒரு கீரை இதெல்லாம். நம்ம கடையில் வாங்கினோம்னா அதில் ஃபுல்லாக மருந்து போடுவாங்க, நல்லா பெருசு பெருசாக வளரும். மருந்து இல்லாத ஒரு கீரை. இங்கே பாருங்கள், இதே எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள்.
அக்கா வந்துட்டேன். அக்காவே வந்துட்டேன். அக்காவே வந்துட்டேன்.
என்னத்துக்கு அக்கா வந்துச்சா?
தெரியலையே,
எனக்கு இப்ப வேணும்.
நிறைய பூ வந்துச்சு பாரு. பறிச்சுக்க, அப்படியே அப்படியே கட் பண்ணிக்க, பூ இல்லாமல். அந்த பூ அப்படியே விதை குட்டி வந்துடும்லம்மா.
ம், அதனால தான் அதை பூவை விட்டுறேன்.
அதில் தான் அதில் நிறைய வருது. அப்படியே அடர்த்தியாக வந்துடுது பாரு அப்படியே.
அந்த பூ
என்ன ஏய் ஆயா மேலே மண்ணு கொட்டுறியா?
நான் என் கேக்குக்கு மண்டு கொட்டுறேன்.
இதா ட்ரெஸ்ஸுக்கு மண்டு கட்டியா?
என்ன கேக்கு
கேக்குக்கு.
கேக்கு
சரியா? சரி சரி சரி. எல்லாமே குழந்தைல நம்மளால தான் கேக் செய்கிறோம், என்ன பண்ணுறது?
மண்ணில் இட்லி சொட்டுல கொட்டாங்க
ம், நம்ம விளையாடின விளையாட்டு இப்போ அதுங்க விளையாடுதுங்க.
கொட்டாங்க
அது நல்லா இருக்குது அம்மா, அழகா நல்லா நீட் நீட்டாக இருக்குது பாரு. அப்படியே கட் பண்ணிக்கோ.
பூ இருக்குது.
பூ இருக்கா?
அது இருந்தாலும் விதை
எவ்வளோ பொன்னானிக்கிற பாருங்களேன். அதெல்லாம் துருவு தான் தேவைம்மா. கீழே இப்போ நம்ம பச்சை பச்சையாக இருக்குல்ல, வந்துடும்ல.
வரட்டு மேலே வந்துடும். அதெல்லாம் இருக்கட்டும். அது ஒன்று தான் இல்லையா?
சரி, அதெல்லாம் கட் பண்ணி, அதெல்லாம் கட் பண்ணி, அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிச்சு இந்த சைடில் இருக்கிறதெல்லாம்.
ஆ, காயில் முத்திச்சு.
ம், அதான் நம்ம அப்புறம் அப்புறம்ன்ட்டு விட்டோம். அந்த பக்கம் அந்த அந்த ஓரம் எவ்வளோ அழகாக அதில் பச்சை பச்சேன்னு இருக்குது.
அது கொஞ்சம் கட் பண்ணி அது விட்டுரு.
ம்,
அது அப்புறமா கட் பண்ணி போட்டுக்கணும். அது முத்திச்சு நல்லா.
ஒரு 2 குச்சி எடுத்துகிட்டு வந்து நட்டு வைங்க. இது மாதிரி நமக்கு கீரை கிடைக்கும். நம்ம வெளியே போய் வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை வாங்கினீங்கன்னா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அந்த குச்சியெல்லாம் நம்ம நட்டு வச்சோம்னா பொன்னாங்கண்ணி கீரை, புதினா எல்லாம் நட்டு வச்சா சூப்பராக வந்துடும். உங்கள் வீட்டில் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம்.